ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நூடுல்ஸ் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வித்தியாசமாக சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த நூடுல்ஸ் கூட எக்கு, வாழைப்பழம் எல்லாம் போட்டிருக்கோம். இப்படி சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும், இனிப்போடு கலந்து சாப்பிட்றது. நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இப்போ மைனஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா கிளறிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் கலந்த கலவையாக சாப்பிட்டா தான் அது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வேணும்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கூட வச்சு இதை சாப்பிடும்போது கொஞ்சம் அப்பப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் இனிப்பு நல்லா சாப்பிடுவேன், அதனால் சாக்லேட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.